இந்தியா முழுவதும் செப்டம்பர் 15ஆம் தேதி கையெழுத்து இயக்கம், ஒரு மாத கால கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படுகிறது. வாக்கு திருட்டுக்கு எதிராக இதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் தேர்தல் கமிஷன் என்பதற்காக வலியுறுத்தி இந்த வாக்கு திருட்டு இயக்கம் நடத்தப்படுகிறது. இந்த வாக்கு திருட்டு இயக்கத்தை பொறுத்த மட்டுமே 1 கோடி கையெழுத்து தமிழகத்திலே வாங்குவது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முடிவெடுத்திருக்கிறது. அதற்கான இந்த முதல் நாள் துவக்கமாக திருப்பரங்குன்றத்திலே முருகனை வேண்டிவிட்டு இந்த பணியை தொடங்குகிறோம். இந்த பணி என்பது மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவும், தமிழக மக்களை பொறுத்த மட்டுமே பாஜக எப்படிப்பட்ட வாக்கு திருட்டுகளை செய்து இந்த அரசை, மோடி அரசு மூன்றாவது முறையாக அமைந்திருக்கிறது என்பதனை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக இந்த வாக்கு திருட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தப்படுகிறது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அனைத்து ஆவணங்களோடும் தேர்தல் கமிஷனுடைய ஆவணங்களை வைத்து இந்த வாக்கு திருட்டு எப்படி நடைபெற்றிருக்கிறது, எப்படி போலியா பாஜக காரர்களுக்கு ஒருவருக்கும் 5 5லிருந்து 20 20 வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒருவருக்கு என்பதை பற்றியும், அதே நேரத்தில் எப்படி தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றியும், அட்ரஸ் இல்லாதவர்களுக்கும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதையும், புகைப்படம் இல்லாமலும் எப்படி போலி வாக்காளர்கள் மற்ற தொகுதியிலே இருப்பவர்கள் ஒரு தொகுதியிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் தெளிவான ஆதாரங்களோடு எடுத்துரைத்தார். அதனுடைய விளைவாக பாராளுமன்றத்திலும் வாக்கு திருட்டை பற்றி விவாதம் வேண்டும் என்று கேட்டு நாங்கள் போராடியதனுடைய விளைவாக பாராளுமன்றம் நடக்க முடியாமல் போனது. பாராளுமன்றத்திலும் இந்த அரசு அதை பற்றி விவாதிக்க விரும்பவில்லை. அதனால் மக்கள் மன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறோம். மக்கள் மன்றத்திலே இதை கையெழுத்து இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு தொகுதிக்கான ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருந்தார். பெங்களூர் மத்திய தொகுதிக்கான ஆதாரம். அந்த ஆதாரத்திலே அதிர்ந்து போனது இந்தியா. அடுத்த ஆதாரம் வெளியிடுவோம் மிக விரைவில் என்று சொல்லியிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அவரை பொறுத்த மட்டுமே அது ஒரு ஹைட்ரஜன் பாமாக இருக்கும் என்பதையும் சொல்லியிருக்கிறார். இது அரசியல் பூர்வமாக எங்களை பொறுத்த மட்டுமே மக்களுடைய வாக்குகளை திருடி எப்படி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறார் மோடி என்பதனை வெளிக்கொண்டு வருவதற்கான அந்த போராட்டம், மக்களாட்சியினுடைய மிக முக்கியமான இந்த ஆயுதத்தை, வாக்கை, அதுவும் ஓட்டை திருடி ஆட்சி அமைத்திருக்கின்ற மோடி அரசை கண்டித்து எங்களுடைய இந்த இயக்கம் தொடங்கி இருக்கிறது.
துணை ஜனாதிபதி தேர்தலே வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் அவங்க உறுப்பினர்களோட வாக்கே கூட இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குளறுபடி இருப்பதாக ஒரு தகவல்.
இல்ல, அதுல என்ன நெட்டுனா, நீங்க வந்து நான் அதுல தேர்தல் ஏஜென்ட்டாக இருந்தேன். ஒரு ஏஜென்ட் அதுல நானும் கிரண் ரிஜிஜு தான் ஏஜென்ட். அவங்க கிரண் ரிஜிஜு அவருக்கு ஏஜென்டா இருந்தார். அதனால என்னன்னா, அதுல எப்படி முறை என்று கேட்டால் அந்த முறை ரொம்ப தெளிவான முறை. வாக்காளர் 5 டேபிள் இருக்கும், 6 டேபிள் இருக்கும். வாக்காளர் வாக்கு சீட்டை வாங்கி நீங்க உங்களுடைய ஐடி கார்டை காட்டிட்டு நீங்க வாக்கு சீட்டை வாங்கிட்டு போய் வாக்கு போட வேண்டியதுதான். அதனால எந்த விதத்திலும் அது வந்து கட்சி கட்டுப்பாடுகளோ கொரோனா கட்டுப்பாடோ கிடையாது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் எதிர்பார்த்தது 315 ஓட்டு. இந்தியா கூட்டணியுடைய வாக்கு என்பது 315 ஓட்டு. வெளியிலிருந்து, அதாவது இந்தியா கூட்டணியில் இல்லாத இருக்கின்ற பிஜேடி, பிஆர்எஸ், டிடிபி அல்லது இவர்கள் பேர் என்ன நம்ம ஒய்சிபி ஜெகன் கட்சி, இந்த கட்சியினுடைய வாக்கு 68 வாக்கு. அந்த 68 வாக்கு எங்க கூட்டணிக்கு வந்துருந்துச்சுன்னா வேற விதமா இருந்திருக்கும் வாக்குங்கிறது. ஆனா அவர்களிடம் சிலருக்கு ஏறக்குறைய 18 வாக்குகள் வச்சிருந்த இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஓட்டு போடாம இதை தவிர்த்தார்கள். மற்ற கட்சிகள் வந்து பாஜகவிற்காக திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்தார். இதுதான் இப்ப இருந்த நிலை. எங்களுடைய 315 வாக்குகளும் எங்களுக்கு கிடைச்ச 300 வாக்கு, அதுல 15 வாக்கு செல்லாத வாக்காயிருச்சு. ஓட்டு போடுறதுல என்னட்டா அது 1ன்னு எழுதணும். வாக்கு எதிர்ப்பா இருக்க 2 பேர் கேண்டிடேட் இருக்கும், அதுக்கு ஏத்தாப்புல 1ன்னு எழுதணும். இது கீழே 1ன்னு எழுதியிருந்தாலும், இந்த சைட்ல 1ன்னு எழுதியிருந்தாரோ, அல்லது மேல 1ன்னு எழுதியிருந்தாரோ, அல்லது 2ன்னு எழுதியிருந்தாலோ அது செல்லாது. டிக் பண்ணியிருந்தாலும் செல்லாது. இதுதான் 15 வாக்குகள் செல்லாம போயிடுச்சு. இதே அடுத்த நாள் கிரண் ரிஜிஜு, நாங்க யாருமே அதை கண்ணைக்கு கள்ள ஓட்டுலாம் சொல்லலை, வாக்கு திருட்டு சொல்லவே இல்லை. கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து அதை வந்து எங்களுக்கு பெரிய திருட்டு நடந்தது, நாங்க வந்து நன்றி சொல்றோம் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு. அதுவும் குறிப்பிட்ட விதத்துல அந்த கட்சியில இருந்த மாதிரி இருக்கு, இந்த கட்சியில இருந்து நம்மால இங்க பாஜக ஆதரவு பத்திரிகை நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல, யூடியூப் சேனல்ஸ். அதுல என்ன கேட்டா அந்த கட்சியில இருந்த மாதிரி இருக்கு, இந்த கட்சியில இருந்த மாதிரி இருக்குன்னு டெல்லியில இருந்து ஒருத்தர் போன்ல பேசுவார், ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு இருக்கவரு, அவரும் மாறி இருக்குன்னு சொல்லி கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நாங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வர வேண்டிய வாக்கு 315, செல்லாம போனது 15 வாக்கு. அந்த 15 வாக்கு நாங்க வந்து திருட்டுன்னு சொல்லல. நீங்க ஆடுறத பார்த்தா இதுல திருட்டு நடந்திருக்காப்ப இருக்கு. நீங்க வந்து இதுல திருட்டு பண்ணி வாக்கு திருட்டு பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வாக்கு திருட்டு பண்றீங்களான்னு கேள்வி கேட்டோன்னே அமைதியாயிட்டாங்க. அதோட கதை முடிஞ்சிருச்சு. எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கணக்குப்படி 305 வாக்கு தான் எங்களுக்கு வந்திருக்கணும். அதுல 15 வாக்கு செல்லாம போச்சு.
தவெக தலைவர் வந்து சனிக்கிழமை பிரச்சாரம் எப்படி பாக்குறீங்க? தொண்டர்கள் கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் தலைவர்களுக்கு கூட்டம் வருவது தமிழக முதலமைச்சருக்கும் நல்ல கூட்டம் வந்திருக்கு கிருஷ்ணகிரியில. அரசியல்ல வந்ததுக்கு மகிழ்ச்சி, கூட்டம் வர்றதுங்கிறது மகிழ்ச்சி. மக்கள் மன்றத்தில் அவருடைய கருத்தை சொல்றாரு, மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறது மக்களுடைய கையில தான் இருக்கு.
வீக்கெண்ட் கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? வீக்கெண்ட்ல
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருவருடைய முறை ஒவ்வொருத்தவங்களோட இருக்கலாம். நம்ம அதை பத்தி அது பேசுறது சரியா இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து மத்தியானம் 2 மணிக்கு மேலதான் சாயந்தரத்துல கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அவர் மீது வந்து
அப்பெல்லாம் மக்களை பொறுத்து மக்கள் எதை ஏத்துக்கிறாங்கிறத முக்கியம். நீங்க காலையில பண்றீங்களா, வீக்கெண்ட்ல பண்றீங்களா, திங்கக்கிழமை மணிக்கு பண்றீங்களா, செவ்வாய்க்கிழமை பண்றீங்களா, மாற்றம் கிடையாது. மக்கள் கடைசியில நீங்க சொல்ற பேச்சையும் நீங்க பேசுற விதங்களையும் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, அது கடைசி நாள் வாக்குல போய் காட்ட போறாங்க. அந்த வாக்குலே திருத்தனம் பண்ற மோடி எதுதான் எங்களுடைய போராட்டம்.
வாக்குகளா மாறுமா?
2026 தேர்தலில் வந்து முறைகேடு எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக தேர்தல்?
தமிழ பாஜக எந்த வித பாஜக இப்ப போற போக்க பார்த்தா பாஜக கடக்காலியாருன்னு நினைக்கிறேன்.
அவர்கள் வந்து இப்ப வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லிக்கிட்டு இருக்க அம்மையாரிடம் அரை 30 நிமிடம் பேசிக்கிட்டு இருந்தா இருக்கிற கதை வந்த போதே நான் நினைச்சிட்டேன் என்னன்னா, இது முடிஞ்சிருச்சு, இந்த கடை முடிஞ்சிருச்சு. என்னன்னா செங்கோட்டையனை பாக்குறான்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லிக்கிற அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய மகள் சொல்லி கொண்டு தன்னை சொல்லிக் கொண்டு அந்த அம்மையாரை பாக்குறாங்க. என்னதான் அமித்ஷா பாஜக அதிமுக பண்ணணும்னு நினைக்கிறாரு எனக்கு தெரியல. அமித்ஷா அதிமுகவா மாறிடுச்சு, அதையும் இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. இன்னும் என்ன செங்கோட்டையன் ஒரு கூட்டணி ஆக்கணும், ஓபிஎஸ் ஒரு வழியில பண்ணிட்டாங்க, முதல்ல ரோட்டோன் பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் அந்த கட்சி தான் ஆயிடுச்சு. அதனால அதிமுக என்பதற்கு கடைசி காலம் வந்து விட்டது. இப்ப எப்ப வேணாலும் அழைத்தால் போகக்கூடிய நிலைமையில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு. அதனால அதிமுகவினுடைய தேர்தல் என்பது ஏறக்குறைய முடிகிற தேர்தல் தருவாய்க்கு வந்துருச்சு. மக்கள் தான் மக்கள் மன்றத்தில் 26ல முடியும் தேர்தலாக முடித்து வைத்த பெருமான் என்பது அமித்ஷாவாக இருப்பார்.
இப்போ மூன்று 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 பேர் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வந்து ஒன்றிணைச்சு திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க.
7 பிரிவுல வந்து.
அது ஜெயலலிதா அம்மையாருடைய மகள் சொல்லிக்கிட்டு இருந்த அம்மையாரை கூப்பிட்டு பேசியிருக்காரு அமித்ஷா. இதை பத்தி நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரா? அதிமுக கார தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களா? இதை பத்தி கேளுங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேளுங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய பழனி அண்ணன் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்க்கு டைம் கொடுக்கல அமித்ஷா. தான் வந்து ஜெயலலிதாவுக்கு பிறந்த மகள் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு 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 லேடிக்கு கூப்பிட்டு உட்கார்ந்து 30 நிமிஷம் பேசியிருக்காரு அமித்ஷா. இது எதாவது சொல்ல சொல்றீங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒவ்வொரு மானமுள்ள அதிமுக காரனும் யோசிக்க வேண்டியதுதான். அதாவது அமித்ஷா என்ற நபர் அதிமுகவை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ, அதிமுகங்கிற கட்சியை எவ்வளவு கீழே காட்ட முடியுமோ காட்டிட்டார். அதுக்கப்புறமும் நீங்க என்ன நாங்க தான் அந்த பஸ்ல நிப்போம் அப்படின்னு சொல்லி தொங்கிக்கிட்டே போனீங்கன்னா அதுக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்றது அதிமுக? சரியா?
சார், விஜய் பத்தி முதல்வர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, மறைமுகமா புதுசா துவங்கிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜயும் வந்து எங்களை பத்தி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அரசியல் இதெல்லாம் நீங்க வந்து களத்துக்கு வந்துட்டாங்க. இவ்வளவு நாளா கட்சின்னு ஒரு கட்சி அறிவிச்சிருந்தாரு, ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு, கட்சின்னு ஆரம்பிக்க போறதுனாரு. இப்ப களத்துக்கு வந்திருக்காரு, களத்தை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. பல கருத்துக்கள் வரும். முதலமைச்சரை பொறுத்த மட்டும் ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல 307 இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறதே அதுதான். கேட்டா சொன்ன வாக்குறுதிகளையும் சொல்லாத வாக்குறுதிகள் பலதையும் செஞ்சிருக்காங்க. இந்த அரசை பொறுத்த மட்டும் பல வகையிலே தங்களுடைய வாக்குறுதிகளை பற்றி பேசும் பொழுது 384 வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல புதிய பல திட்டங்கள் இன்னைக்கு துவங்கப்படுகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, அது வந்து வாக்குறுதிகளை கிடையாது. இதெல்லாம் இது மாதிரி பல புதிய திட்டங்கள் வந்திருக்கு. அதே முதலமைச்சர் சொல்லியிருக்கார், அவர் செய்த சாதனையை பற்றி திமுக அவருடைய ஆட்சியினுடைய சாதனையை சொல்லி அவர்கள் வாக்கு கேட்கிறார்.
ஆனா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்த்தீங்கன்னா கடைசியில மேட்ச் முடிவுல கை கொடுக்காம போயிட்டாரு.
நான் பார்க்கலப்பா. அமித்ஷா பார்த்தாரான்னு கேட்கணும் முதல்ல. பாஜக காரர்கள் பார்த்தார்களான்னு கேட்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து அமித்ஷா மகன் ஜெய்ஷாவால் நடத்தப்பட்ட இந்த மேட்ச். அதனால அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தான் இந்தியாவில வந்து சிந்தூர் நடந்த உடனே நாங்க வந்து தண்ணி கொடுக்க மாட்டோம், பஸ் விட மாட்டோம், ட்ரெயின் விட மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப மேட்ச் பார்க்கறதுக்கு மட்டும் அமித்ஷாவோட பையன் சொன்ன உடனே எல்லாரும் பாஜக காரங்க பார்த்திருக்காங்க. மானமுள்ள பாஜக காரர்கள் எல்லாரும் இதை பத்தி பதில் சொல்லணும்.